வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் ஆன்மீகம் மற்றும் இந்து சமயம் சார்ந்த விற்பனை பொருட்களுக்கான பிராண்டாக கிரி இந்து ஸ்டோர் விளங்குகின்றது. சென்னையில் அண்ணா நகரில் மட்டும் இரண்டாவது ஷோரூமாக திறக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் ஆன்மீக சொற்பொழிவாளர் துஷ்யன் ஸ்ரீதர், கவிதா பப்ளிகேஷன் இயக்குநரும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் தலைவருமான சேது சொக்கலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கிரி இந்து ஷோரூமை திறந்து வைத்தனர். கிரி டிரேடிங் நிறுவனத்தின் இயக்குனர் சாரதா பிரகாஷ் அவர்கள் செய்திக்குறிப்பில் தெரிவித்திருப்பதாவது: அண்ணா நகரில் எங்கள் கிரியின் இரண்டாவது கிளை திறப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இது வெறும் சில்லறை விற்பனை கூடமாக இல்லாமல் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் மையமாகவும், ஷாப்பிங் ஆர்வலர் கூடும் இடமாகவும் இருக்கும். இந்த ஆண்டிற்கான பண்டிகை கொண்டாட்டங்கள் வர இருப்பதால் அனைவரும் அண்ணாநகரில் உள்ள புதிய கிரி ஷோரூம் ஸ்டோருக்கு வருகை தந்து கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் புதிய அனுபவங்கள் கிடைப்பதற்கு பல நிகழ்வுகள் இங்கே காத்து கிடக்கின்றன. இந்த புதிய அண்ணாநகர் ஷோரூம் தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையில் திறந்திருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார்.